ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோட் பார்த்ததுலேருந்து இன்றைக்கான ப்ரொமோ என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயமாகவும் குழப்பமாகவும் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கான ப்ரொமோ பார்த்ததுக்கப்புறம் அடுத்து இருக்க ஸ்டோரி ரொம்ப எமோஷனலாக இருக்குமா இல்லை போரிங்காக இருக்குமா அப்படிங்கிற குழப்பம் ரொம்பவுமே அதிகமாகிட்டு தான் இருக்குது. ஆனால் விஜய் வந்து தாத்தா கிட்ட செஞ்சு கொடுத்த அந்த சத்தியத்தை பார்க்கும்போது அடுத்து வர ஸ்டோரி ஏற்கனவே டேரக்டர் எல்லாம் சொன்ன மாதிரி ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருக்க போகுது. அதாவது திகட்ட திகட்ட விஜய் காவேரியோட காதல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பிரவீன் சார் சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி தான் அடுத்து இருக்க ஸ்டோரி இருக்கும் அப்படிங்கிறத மாதிரி நம்மளால் யோசிக்க முடியுது. ஏன்னா ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவிலேருந்து நிறைய பிக்சர்லாம் ஷேர் பண்ணி நமக்கு நிறைய ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அடுத்து காவேரி வேறு வீட்டுக்கு போகிறாங்க. அந்த வீட்டில் பார்த்தா விஜயும் இருக்கிறார் அப்படிங்கும்போது சொல்லவே தேவையில்லை. ஏன்னா இன்றைக்கி தான் தாத்தா கிட்ட சொல்லிட்டார்ல, அந்த வீட்டில் இருக்கவங்களாம் என்னை என்ன தப்பாக புரிஞ்சிருக்காங்களோ அதெல்லாம் அவங்க புரிஞ்சுக்கிட்டது தப்புன்னு நான் அவங்களுக்கு புரிய வச்சு காவேரியை வந்து ரொம்ப சந்தோஷமாக நம்ம வீட்டுக்கு நான் திருப்பி கூட்டிகிட்டு வருவேன், அது சத்தியம் தாத்தான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா காவேரியை இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரியும் அவங்க வீட்டில் இருக்கவங்கள சமாதானப்படுத்துகிற மாதிரியும் நம்ம விஜய் வந்து செம்மையாக அட்ராசிட்டி பண்ண போகிறாரு. சரி, இந்த பக்கத்து கதை என்னவா இருக்க போகுது? ஏன்னா வெண்ணிலாங்கிற ஒரு கேரக்டரை கொண்டு வந்திருக்காங்களே, வெண்ணிலாவை என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெண்ணிலாவுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு துருப்புச்சீட்டாக அதாவது மென்டல் குரூப்புங்கெல்லாம் சேர்ந்து பயன்படுத்துவாங்க. ஏன்னா இவங்களெல்லாம் அப்புறம் டம்மி பீஸ் ஆக்கிற மாதிரிலாம் இருக்கும். அதனால் இவங்கெல்லாம் வந்து ஒரு கேம் ஆடுவாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. வெண்ணிலாவை ட்விஸ்ட் பண்ணி விட்டு அப்படி இப்படின்னு ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நம்ம விஜய் வந்து சாதாரணமாகவா காவேரியை லவ் பண்ணுறாரு, பயங்கரமான ஒரு லவ் பண்ணிக்கிட்டு இருக்காருல்ல. அதனால் வந்து கண்டிப்பாக ஸ்டோரி நம்ம எதிர்பார்க்குற அந்த ட்ராக்கில் சூப்பராக, அதாவது ரொம்ப எமோஷனலாக லவ்வபுளாக சூப்பராக கொண்டு போவாங்க அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸ் மீட் நடந்துக்கிட்டு இருக்கு, எல்லாத்துக்கும் தெரியும். நிறையா பிக்சர் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க, நிறையா கொஸ்டின்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்களாம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதை அதை பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சு போச்சு. அடுத்தடுத்து கொண்டக்கா மண்டக்கா கேள்விலாம் கேட்டு ஒரு மாதிரி ஒரு ஹிண்ட் வாங்கிடுவாங்க. அது சம்மந்தமாகவும் நம்ம நாளைக்கு பேசலாம். நாளைக்கான எபிசோட் வழக்கம் போல் பார்த்தோம்னா கொஞ்சம் எமோஷனலான ஒரு ஆவரேஜான எபிசோடாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு பக்கத்து சோகம், பேச முடியல அப்படி இப்படின்னாலும் சாவியை கொடுத்துட்டு இவங்க கிளம்பி போயிடுவாங்க. ஆனால் அந்த வீட்டுக்கு விஜய் போனதுக்கப்புறம் கண்டிப்பாக குமரனும் நிவினும் இந்த சுச்சுவேஷனை புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே பார்த்தா இவங்கெல்லாம் பேசுனதை வச்சு ஒரு ஆதங்கத்தில் தான் அப்படி நடந்துக்கிட்டாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக விஜய் காவேரி எந்த அளவுக்கு லவ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி குமரனுக்கும் தெரியும், நிவினுக்கும் தெரியும். அப்படிங்கிறனால அவங்க விஜய்க்கு நிறையாவே சப்போர்ட் பண்ண போகிறாங்க. இப்போ வந்து அடுத்து விஜய் சமாதானப்படுத்த வேண்டிய ஆளே யாருன்னு பார்த்தா சாரதா தான் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா மென்டல் குரூப்பு இவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. யமுனா, கங்கா இவங்கெல்லாம் வந்து ஒரு ஆளே கிடையாது. பாட்டி சொல்லவே தேவையில்ல, எப்பயுமே சமாதானமான ஒரு கேரக்டர் தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஸ்டோரி எப்படி கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.